Praise the Lord. பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார், உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்தம் மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், அவர் என்ன செஞ்சிருக்காரா, அதினதின் காலத்துல அனைத்தையும் செய்திருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மளுடைய திட்டம் தேவ திட்டமா இராது. அதே போல நாம் நம்ம திட்டத்தின்படி நம்ம போனோம்னா அந்த திட்டத்துல நம்மளால நிலைத்திருக்க முடியாது பிரியமானவர்களே. அதற்கு மாறாக தேவ திட்டத்திலே நாம் நடக்கும் பொழுது அவர் அதினதின் காலத்திலே நமக்கு வைத்திருக்கிற பங்கை நமக்கு தருவார் பிரியமானவர்களே. ஆண்டவர் இன்றைக்கு நம்மளை முன் குறித்திருக்கிறார் என்றால், நம்மளை அழைத்து, இதோ இவன் என்னுடைய சித்தத்தை செய்வான், இதோ இவள் என்னுடைய சித்தத்தை செய்வாள் என்று அவர் அழைத்திருக்கிறாரே ஆனால் நமக்கென்று ஒரு நாளை அவர் முன் குறித்திருக்கிறார். எதுக்குன்னா நம்ம மேல வைத்திருக்கிற திட்டம் நிறைவேறுவதற்கு, நம்மளை எதற்கு அழைத்தாரோ அது நிறைவேறும் பிரியமானவர்களே. இந்த வசனத்துல நம்ம அதான் பார்த்தோம், அதினதின் காலத்தின்படி அந்தந்த நாட்களிலே இந்த பூமியிலே அவர் செய்து வந்த காரியங்கள் அது நடந்தது பிரியமானவர்களே. அதற்கு தடையாய் எந்த விதமான வல்லமையோ எந்த விதமான மனுஷனுடைய சூழ்ச்சியோ கிரியையோ ஒன்றும் காணப்படவில்லை பிரியமானவர்களே. ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், ஆமாப்பா ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு, ஆமாப்பா ஆண்டவர் எனக்கு அவருடைய திட்டத்தை என்னன்னு தீர்க்க தரிசனமா யார் மூலியமாக சொல்லியிருக்காரு, இல்லைன்னா என்னிடத்திலே சொல்லியிருக்காரு, ஆனால் நிறைவேறவில்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கான நாட்களிலே நான் உனக்கு நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார் பிரியமானவர்களே. யோசேப்பை குறித்து நம்ம பார்க்கிறோம், அவனுக்கு தரிசனம் கொடுக்கப்பட்டது ஒரு காலம். அந்த தரிசனமானது மற்றவர்களுக்கு ஒரு கேலியாகி தெரிந்தது. நாங்க எல்லாரும் உனக்கு பணிவோமா அப்படின்னு தன்னுடைய சகோதரர்களே அவனுக்கு விரோதமா எழும்பினார்கள். ஆனாலும் அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் ஒரு சொப்பனம் பார்த்தேன், சொப்பனம் பார்த்தேன், சொப்பனம் பார்த்தேன் தான் எல்லாருக்கிட்டையும் சொன்னான். அப்பா கிட்ட சொல்றான், அம்மா கிட்ட சொல்றான், சகோதரர்கிட்ட சொல்றான், எல்லார்ட்டையும் சொல்றான். ஆனால் நாட்கம் நாட்கள் கடந்து போனது. நாட்கள் கடந்து போனதுல அவனுடைய சொப்பனம் நிறைவேறுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவன் அவன் மேல வைத்திருந்த திட்டம் நிறைவேறினது பிரியமானவர்களே. அது வரைக்கும் யோசேப்பு பல எதிர்ப்புகளை அவன் மேற்கொண்டான். பல காரியத்துல அவன் அவனுடைய விசுவாசம் சோர்ந்து போகிற மாதிரி எல்லாம் நடந்தது. ஆனாலும் தேவன் அவன் மேல் வைத்திருந்த திட்டத்தை நிறைவேற்றினார் பிரியமானவர்களே. அதே போல நாம் அநேகரை நாம் பார்க்கிறோம். தேவன் நம்ம மேல வைத்திருக்கிற திட்டம் அது நமக்கு நிறைவேற்றுவார். இயேசுவானவர் இந்த உலகத்துல வாழும் பொழுது அவர் எல்லாத்தையும் சொல்றது என்னன்னா, நான் என்னுடைய பிதாவின் சித்தத்தை நான் செய்ய வந்தேன். அதற்கு அர்த்தம் என்ன? அவர் என் மேல ஒரு திட்டம் வைத்திருக்கிறாரு, அதை நான் செய்ய வந்தேன்னு சொல்லி எல்லார்ட்டையும் அதே தான் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், அதை நிறைவேற்றுகிற காலம் வருகிறது, அந்த காலத்திலே நான் உனக்கு அதை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறவர்களாய் நீங்க இருக்கலாம். எனக்கு ஒரு தீர்க்க தரிசனம் ஆண்டவர் கொடுத்தாருன்னு சொல்றவங்களாய் இருக்கலாம். நிச்சயம் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், தேவன் உங்களுக்கான அந்த திட்டத்தை அந்த காலத்திலே நிறைவேற்றுவார் பிரியமானவர்களே. இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், ஆதிலையும் அந்தமும் கர்த்தருடைய கிரியை யாருக்கும் தெரியாது, மனுஷரால எண்ண முடியாது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஏன்னா நம்மளுடைய ஆரம்பம் அற்பமாய் இருக்கலாம். தாவீதுடைய வாழ்க்கையானது ஆரம்பம் அற்பமாய் காணப்பட்டுச்சு. ஆடு மேய்க்கிறவன் தான் அவன், குடும்பத்திலே தாழ்த்தப்பட்டவனாய் காணப்பட்டான். அதுதான் அவனுடைய ஆரம்பம். ஆனால் முடிவானது கர்த்தர் அவனுக்கு மேன்மையாய் வைத்திருந்தார் பிரியமானவர்களே. ஒருவேளை உங்களுடைய ஆரம்பம் ஒருவேளை கேவலமா இருக்கலாம். ஆரம்பம் நீங்க நினைச்சு பார்க்காத அப்படிக்கு எல்லா மனுஷர்களாலும் தூஷிக்கப்பட்ட நிலைமையில நீங்க இருக்கலாம். ஆனால் முடிவு கர்த்தர் முன்குறித்திருக்கிறார் பிரியமானவர்களே. அதனால அவர் சொல்லிட்டா அதை ஒருவராலும் தடை செய்ய முடியாது. பைபிள்ல பார்க்கிறோம், அவர் திறப்பதை அடைப்பவன் யார், அவர் பூட்டுனதை திறப்பவன் யார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதனால கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். உங்களுக்கான நாளிலே அவர் உங்களுக்கு நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.